தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு thirty five rupees மட்டும் செலவு பண்ணி எப்படி வந்து பர்த்டே கேக் சூப்பராக ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பர்த்டே கேக் வாங்கணுன்னா குறைஞ்சது நம்மளுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் செலவாகும். ஆனால் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு thirty five rupees மட்டும் பயன்படுத்தி சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கேக் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாங்க. ஒரு ten rupees marigold biscuit எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக வந்து ஒரு போர்பன் பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு five rupees back தான். இதில் வந்து ரெண்டு பிஸ்கெட் இருக்குங்க. இது நம்மளுக்கு போதும். அடுத்ததாக வந்து டேரி மில்க் சாக்லேட் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ten rupees Dairy Milk chocolate எடுத்து வச்சுருக்கேங்க. இது இல்லாமல் நம்மளுக்கு என்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு நூறு எம்எல் தேவைப்படுங்க. அது ஒரு ten rupees கணக்கு பண்ணால் கூட டோட்டலாக வந்து நம்மளுக்கு thirty five rupees இருந்ததுன்னா போதும். நம்மளுடைய பர்த்டே கேக் வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த கேக்கு. இந்த கேக் செய்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். பிகினர் கூட ரொம்பவே ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேக் செய்கிறதுக்கு நம்மளோட கேக் மாவு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து நான் மேரிகோல்ட் பிஸ்கெட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ண தான் போகிறோம். அதனால் ரொம்ப ஃபைனாக வந்து கட் பண்ண தேவையில்ல. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி எடுத்துக்கிறேன். எடுத்து வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி உடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம உடச்சி வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டையும் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, வெறும் ட்ரை பவுடர் தான் பண்ணணும். பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க எல்லா பிஸ்கெட்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க, பால் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. வெறும் இது ட்ரையாக வந்து பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது இப்போ நம்ம ட்ரையாக பவுடர் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அந்த அந்த பவுடர் வந்து இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு வந்து நல்லா ஃபைனாக வந்து பவுடர் பண்ணியிருக்கணும், கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ எடுத்து வச்சுருக்க எல்லா பவுடரையும் இதில் சேர்த்துடலாம். அடுத்ததாக வந்து ஒரு கால் கப் அளவு சர்க்கரை வந்து நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். பொடி பண்ணதுக்கு அப்புறமா கால் கப் இருந்தால் சரியாக இருக்கும். ஆல்ரெடி வந்து பிஸ்கெட்டில் வந்து இனிப்பு டேஸ்ட் இருக்கும், அதனால் குறைவாக சேர்த்திங்கன்னா போதும். அடுத்ததாக இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடானா என்னென்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நம்ம நார்மலாக வந்து இட்லிக்கு யூஸ் பண்ணுறோம்ல சோடா உப்பு, அதுதான் சிஸ்டர். இப்போ அதை வந்து சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ட்ரை பவுடராக இருக்கும் போதே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இது கம்ப்ளீட்டாக ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது சர்க்கரை வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால் கப்பு சேர்த்துருந்தேன். உங்களுக்கு வந்து இனிப்பு இன்னும் குறைவாக வேணும்னா கொஞ்சம் குறைவாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். ஃபஸ்ட்டே வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, ரொம்ப வந்து பால் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப வந்து கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நான் எடுத்திருக்க அரை கப் பால் பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி தான் பார்த்தேன். எந்த அளவுக்கு தேவைன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பாருங்கள். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் வந்து நல்லா காய்ச்சி அதுக்கப்புறமா ஆற வச்ச பாலாக இருக்கணும். பால் சூடாகவும் இருக்கக்கூடாதுங்க. காய்ச்சாத பாலும் சேர்க்கக்கூடாது. காய்ச்சி ஆற வச்ச பால் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போது இப்போ நம்ம பிஸ்கெட் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பிஸ்கெட் ஸ்மெல் வரும். நம்ம வந்து இப்போ சக்கரை சேர்த்தோம்ல, அதில் வந்து நான் ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து பிஸ்கெட் வந்து பிஸ்கெட் பொடி பண்ணும்போது ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து சக்கரை பொடி பண்ணுறீங்களா, அப்போ ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பிஸ்கெட் ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்குங்க. நான் எடுத்து வச்சிருந்த ஆஃப் கப் பால் வந்து இதுக்கு சரியாக இருந்தது எனக்கு. அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சைடு எடுத்து வச்சிடலாம். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை, எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து வந்ததுன்னா போதும். அடுத்ததாக வந்து ஒரு எம்டியான குக்கர் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது உள்ளே வந்து இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுருக்கேங்க. நீங்கள் நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களா அந்த ஸ்டாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரம் சூடான பாத்திரம்லாம் இறக்கி வைக்கிறது நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த ஸ்டாண்ட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உள்ளே ஸ்டாண்ட் வச்சுட்டு மூடி போட்டுட்டு இது நல்லா வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். குக்கர் மூடியில் பார்த்தீங்கன்னா விசில் போட்டிருக்கக்கூடாது, அப்புறம் கேஸ்கெட் போட்டிருக்கக்கூடாது. இது ரெண்டுமே வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. வெறும் எம்டியான மூடி மட்டும் தான் போட்டு மூடணும். அப்புறம் அடுப்பை பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் ஆகட்டும். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி ஒரு கனமான சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கேக் மோல்டு வச்சுருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இது ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டே நெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சுலபமாக வீட்டில் இருக்கிறத மட்டும் வச்சு இந்த மாதிரியும் செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக நெய் அப்ளை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா தான் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு எல்லா ஓரங்களையும் பட்டிருக்கணும் இந்த மாதிரி. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க கேக் மிக்சர் இருக்குல்ல, அது வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ஃபுல்லாக இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு தடவை டேப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. இது உள்ளார வந்து எந்த பபுள்ஸும் இல்லாமல் எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் சேர்த்து எடுத்து வச்சுருக்க எல்லா மாவையும் இதில் சேர்த்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை தட்டிட்டு எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி லைட்டாக கீழே தட்டினீங்கன்னா போதும், உள்ளே ஏதாவது பபுள்ஸ் இருந்தால் வெளியில் வந்துடும். இப்போ வந்து கேக் வந்து பேக் பண்ண ரெடியாக இருக்குது. நம்ம குக்கர் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டு இருக்குது. அந்த டைமில் இதே மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பிஸ்கெட் எடுத்து வச்சுருக்கல போர்பன் பிஸ்கெட், அதை வந்து இதில் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிட்டு நான் எடுத்து வச்சுருக்க ரெண்டு பிஸ்கெட்டு இதில் சேர்த்துக்க போகிறேன்.
சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு நூறு எம்எல் பால் மாதிரி சேர்த்துருப்போம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். சேர்த்துட்டு இது ஒரு தடவை வந்து நல்லா வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா க்ரீம் மாதிரி வரணும். இந்த மாதிரி கூடவே வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்க்குறதுக்கு நல்லா க்ரீம் மாதிரி இருக்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கல அந்த மாவு அது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு முன்ன மாதிரி இதை மூடி போட்டு வச்சிடலாங்க. சரியாக முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேக் வந்து சூப்பராக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஈர்க்கு வச்சு நான் குத்தி பார்க்குறேன். இதில் பாருங்கள், எந்த மாவும் ஒட்டி வரலை. மாவு ஒட்டாமல் இருந்ததுன்னா நம்மளோட கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இது கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறினதுக்கு அப்புறமா அதுலேருந்து வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. நான் வெளியில் எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக நம்ம கேக்கு இந்த மாதிரி ஒரு உட்டன் ட்ரேவில் எடுத்து வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லைங்க. அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருந்தது. டேஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து க்ரீம் மாதிரி அடித்து வச்சிருந்தோம்ல போர்பன் பிஸ்கெட், அதை வந்து மேலே சேர்த்துடலாம். லைட்டாக வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றி சேர்த்துக்கோங்க. அந்த க்ரீம் வந்து உள்ளார இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க வந்து பர்த்டே கேக் மாதிரியே இருக்கும். ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு தான். ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நான் எடுத்து வச்சுருக்க மிக்சர் எல்லாத்தையும் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இல்லை இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ரீமியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த க்ரீம் எல்லாமே உள்ளே இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, டென் ருபீஸ் சாக்லேட்டு, இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதேதான்.
இப்போ இந்த சாக்லேட் வச்சு லைட்டாக வந்து நம்ம டெக்கரேட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து துருவுறது இருக்குல்ல, அதில் வச்சு லைட்டாக இது மேலே துருவிட்டு சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். இதில் நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது தான். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வீட்டில் செஞ்சதுனே கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் எடுத்து வச்சுருக்க எல்லா சாக்லேட்டையும் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சேர்த்துற போகிறேன் மேலே. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து இது மாதிரி மேலே சேர்த்தாச்சு. மேலவே வந்து கொஞ்சமாக சாக்லேட் வச்சு நான் லைட்டாக டெக்கரேட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான கேக் ரெடி ஆகிடுச்சு. இது ரெடி பண்ணுறதுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க செலவாகும். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக வந்து இது நம்ம ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், உள்ளே பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ரீமியாக சூப்பராக இருக்குன்னு. இது கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணலாம். இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.